வணக்கம் நண்பா. வாய்ப்புகள் உங்களை விலகிச் சென்றாலும் மனம் தளராமல் மீண்டும் முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும். நழுவிப்போன வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது, அல்லது அதைவிட பெரிய வாய்ப்பே உங்களை தேடி வரும். எனவே தோல்வியடைந்தால் வாய்ப்பு பறிபோகிவிட்டதே என்று வருந்தாமல் தொடர்ந்து முயற்சித்தால் உங்களை வெற்றி தேடி வரும். உங்கள் மன உறுதியும் விடாமுயற்சியும் சேர்ந்து ஒரு புதிய வாய்ப்பையே கூட உருவாக்கலாம். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். உங்களுக்குள் இருக்கும் திறமைகள் அமைதியாக ஒளிந்து கொண்டிருக்கும். அதை வெளியில் காட்டிக் கொள்ளாதவரை, அதை மேடை ஏற்றாதவரை நீங்கள் யார் என்று இந்த உலகத்திற்கு தெரியாது. துணிந்து வந்து உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். இந்த உலகம் போற்றும் மனிதனாக வாழ வேண்டுமென்றால் திறமையை வெளிப்படுத்த தயங்கக்கூடாது. அந்த திறமையே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த உலகில் உள்ள அனைவரும் உங்களையும் உங்கள் திறமையையும் நம்பவில்லை என்றாலும் நீ உன்னை நம்ப வேண்டும். நீ உன்னை நம்பி செயல்பட்டால் நீ அடையும் வெற்றியில் இந்த உலகமே உன்னை நம்பும். உழைப்பு உன் உடலில் வியர்வை துளிகளை உண்டாக்கும். அது சாதாரணமானது அல்ல. உன் வியர்வை துளிகள் மண்ணை தொட்டால் நீ வெற்றியடைந்து உன் புகழ் விண்ணை தொடும். வியர்வை உப்பாக இருந்தாலும் நம் வாழ்வை இனிமையானதாக அது மாற்றும். வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய கடைசி வரை போராட வேண்டும். கடினமாக இருக்கிறது, முடியாது என்று எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து முயன்று பார், நிச்சயம் உன்னால் முடியும். அனைத்தையும் சந்திக்கும் மனவலிமை உனக்குள் பிறக்கும். நீ வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் மீட்டிடலாம் நீ நம்பிக்கை இழக்காமல் இருந்தால். உலகில் எதை வேண்டுமானாலும் இழந்தால் பெற்றுக்கொள்ளலாம், நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. தன் கையே தனக்குதவி. உன் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கையே உனக்கு உதவி. முகத்தில் புன்னகை என்பது சக்தி வாய்ந்தது. உன் முகத்தில் புன்னகையை வெளிப்படுத்தினால் அகத்தில், அதாவது மனதில் தெளிவு பிறக்கும். எந்த புன்னகையும் தராத அழகை இந்த புன்னகை உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரும் சக்தியை உங்களுக்கு தரும். எத்தனை முறை தோல்வியடைந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னை கண்டு தோல்வியே அஞ்சி ஓடிவிடும். எத்தனை முறை உன்னை தாழ்த்தினாலும் மேலெழுந்து வந்து கொண்டே இரு. தோல்விக்கு தோல்வி கொடு, வெற்றியை உன் கைகளில் ஏந்து. வயது என்பது உடலுக்குத்தான். வயதை காரணம் காட்டி சோம்பலை வளர்க்கக்கூடாது. மனதை எப்பொழுதும் இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க வேண்டும். அத்தகைய மனிதர்கள் வயது ஆனாலும் இளமையுடன் காட்சி தருவார்கள். அவர்களே ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். தன்னம்பிக்கை இல்லாதவன் தான் அவன்கிட்ட எல்லாமே இருந்தாலும் என்கிட்ட எதுவும் இல்லை, திறமை இல்லை, சக்தி இல்லை என்று கூறுவார்கள். தன்னம்பிக்கை உடைய மனிதர்கள் என்றும் அப்படி கூறுவதில்லை.
தங்களிடம் எதுவும் இல்லாத போதும் தங்கள் தன்னம்பிக்கையை வைத்துக்கொண்டு வைராகியமாக வாழ்ந்து உயர்வார்கள். காரணம் கூறாமல் தன்னை நம்பி ஒரு இலக்கை அடைவதில் தங்கள் முயற்சியை கொடுப்பார்கள். அதில் வெற்றியும் அடைவார்கள். நம் பிரச்சனைகளை எல்லா நேரத்திலும் ஒருவர் தீர்த்து வைப்பார் என்று நம்பிக்கொண்டு இருக்காதீர்கள். அவரவர்களுக்கு அவரவர் பிரச்சனைகள் உள்ளது. அதை தீர்ப்பதில் தான் அவர்கள் கவனம் இருக்கும். எனவே உன் பிரச்சனையை நீயே தீர்க்க சரி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போதுதான் மனவலிமையும் தன்னம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. உங்களை மற்றவர்கள் சரியாக நடத்தாத போது நீங்கள் நீங்களாகவே இருங்கள். மற்றவர்களுக்காக உங்கள் பண்புகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டாம். மற்றவர்கள் உங்களை கஷ்டப்படுத்தினால் பதிலுக்கு நீங்களும் அவர்களை கஷ்டப்படுத்தாமல் விலகி சென்று விடுங்கள். அதுவே நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இரண்டு வகையான மனிதர்களை சந்தித்து இருப்பீர்கள். ஒருவர் உங்களை வளர்த்து இருப்பார், இன்னொருவர் உங்களை கீழே தள்ளிவிட்டிருப்பார். இறுதியில் இரண்டு நபர்களுக்கும் நீ நன்றி கூற வேண்டும். உன்னை கீழே தள்ளி விட்டதனால்தான் உன் வலிமை என்ன என்று உனக்கே புரிந்தது. எழுந்து நின்று நீ யார் என்று உயர்ந்து காட்டும் வைராகியம் உனக்கு கிடைத்தது. எனவே உன்னை கீழே தள்ளிவிட்டவருக்கும் நன்றி கூறு. ஒரு பட்டம் உயரமாக பறக்க வேண்டும் என்றால் அது காற்றை எதிர்த்து நிற்க வேண்டும். அதேபோல் ஒரு மனிதன் உயர வேண்டும் என்றால் அவன் தனக்கு நேரும் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று அதை அழிக்க வேண்டும். வெற்றி கதைகளை படித்தால் உங்களுக்கு தகவல்களை கிடைக்கும். தோல்வி கதைகளை படிக்கும் போதே அவர்களின் அனுபவங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த அனுபவங்களே நீங்கள் வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். தோல்விகள் பல சந்தித்தவனே வெற்றியடையும் தகுதியும் பெறுகிறான். வானத்தில் வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. அதற்கு முன் வானம் இடி மின்னல்களை சந்தித்திருக்கும். முடிவில் அழகான வானவில் தோன்றும். அதேபோல் நம் வாழ்க்கை அழகாக மாற வேண்டுமென்றால் எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். மனதில் தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் உடைய மனிதனே வெற்றியாளனாகிறான். இந்த உலகத்தில் தீய விஷயங்களை விட நல்ல விஷயங்களே அதிகமாக இருக்கிறது. உங்கள் மனதிற்கு நல்ல விஷயங்களை மட்டும் காண்பதற்கு பயிற்சி கொடுங்கள். நல்லதை நினைத்தால், நல்லதை பார்த்தால், நல்லதை செய்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கை இன்பமயமானதாக மாறும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.